ஜேபிஆர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் தவெக தலைவர் விஜய் காஞ்சிபுரம் மாவட்ட மக்களை நாளை சந்திக்கிறார். கியூ ஆர் குறியீட்டுடன் கூடிய நுழைவுச் சீட்டு இருக்கின்ற இரண்டாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்று புஸ்ஸி ஆனந்த் தகவல் தெரிவித்திருக்கிறார். காஞ்சிபுரம் மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த சிறப்பு மக்கள் சந்திப்பு நடத்த இருப்பதாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு பொது நிகழ்ச்சிகளில் விஜய் பங்கேற்காமல் இருந்தார். அந்த சம்பவத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்த விஜய் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரை சென்னைக்கு அழைத்து வந்து ஆறுதல் கூறினார், நிவாரண உதவியையும் அளித்தார். தொடர்ந்து கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழுவை கூட்டினார். இந்த பொதுக்குழுவில் மீண்டும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பயணம் தொடரும் என்கிற அறிவிப்பை வெளியிட்டார். மீண்டும் மக்கள் சந்திப்புக்கு விஜய் ஆயத்தமானார். இதற்காக தமிழகம் முழுவதும் நான்காயிரம் பேரை தேர்வு செய்து மக்கள் பாதுகாப்பு படையை உருவாக்கினார். அவர்களுக்கு ராணுவம் மற்றும் காவல்துறையில் ஓய்வு பெற்ற அதிகாரிகளை கொண்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி சென்னையை அடுத்த செம்மஞ்சேரி கல்லூரி வளாகத்திலே நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் தலா நூறு பேருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் விஜய் சேலத்தில் இருந்து டிசம்பர் நான்காம் தேதி முதல் பிரச்சாரம் செய்ய முடிவெடுத்தார். இதற்காக மூன்று இடங்களை தேர்வு செய்து போலீசாரிடம் வழங்கப்பட்டது. ஆனால் தீப திருவிழா மற்றும் சில பாதுகாப்பு காரணங்களால் வேறு ஒரு தேதியில் பிரச்சாரத்தை வைத்துக் கொள்ள போலீசார் அறிவுறுத்தினார்கள். இதற்கிடையே நாளை சென்னை அடுத்த காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ஜேபிஆர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் உள்ளரங்கில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்த விஜய் முடிவு செய்திருக்கிறார். குறிப்பாக இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள். கியூ ஆர் குறியீட்டுடன் கூடிய நுழைவுச் சீட்டு வைத்திருக்கிற இரண்டாயிரம் பேருக்கு மட்டும் இதில் அனுமதி வழங்கப்படும் என்று தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். காஞ்சிபுரம் மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த சிறப்பு மக்கள் சந்திப்பு நடத்த இருப்பதாக தவெக சார்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் சந்திப்புக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை தொண்டர் படையினருடன் மக்கள் பாதுகாப்பு படையினரும் செய்து வருகிறார்கள். இதற்காக கல்லூரியுடைய வளாகத்தினுடைய உள் அரங்கத்தில் போதுமான அளவு இருக்கைகளும் தடுப்பு வேலிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. கூட்ட நெரிசல் எதுவும் இல்லாமல் நிகழ்ச்சி நடத்தப்பட இருப்பதாக தவெக சார்பிலே தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை பத்து மணிக்கு இந்த சந்திப்பு நடத்தப்பட உள்ளது. இந்த மக்கள் சந்திப்பு விஜயினுடைய அரசியல் பயணத்தில் மிக முக்கியமான ஒரு தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலே தேர்தல் பொதுக்கூட்டம் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகள் இன்னும் வெளியிடப்படாமல் பரிசீலனையில் உள்ள நிலையில் விஜயினுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி உள்ளரங்கில் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் விஜய் புதிய பாணியில் மீண்டும் அதிரடி பிரச்சாரம் செய்து மக்களுடைய ஆதரவை திரட்டுவாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.